குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துவிட்டு குற்ற உணர்ச்சியோ கூச்சமோ இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமிய விழாக்களில் கலந்து கொள்வதாக முதலமைச்சர் MK STALIN விமர்சித்துள்ளார். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் திமுக சிறுபான்மை பிரிவு சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN பங்கேற்று நோன்பு திறந்தார். பின்னர் பேசிய அவர், அண்ணா மற்றும் கருணாநிதி இருவருக்கும் இடையில் பாலமாக அமைந்ததே இஸ்லாமிய சமுதாயம்தான் என்றும், திருவாரூரில் நடந்த மிலாது நபி விழாவில்தான் அண்ணா, கருணாநிதி இருவரும் முதல் முறையாக சந்தித்துக் கொண்டதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு திமுக செய்த ஏராளமான திட்டங்களை பட்டியலிட்டு பேசிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் மத ரீதியிலான வன்முறை ஏற்படாமல் காத்து வரக்கூடிய அரசு திமுக தான் என்றும், இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் அரணாகவும் அரசியல் ரீதியிலான செயல்பாட்டில் உரிமை குரலாகவும் திமுக இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து திமுக தொடர்ந்து குரல் எழுப்பி வருவதாகவும், அதிமுக அந்த சட்டத்தை ஆதரித்து வாக்களித்ததாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுக மாநிலங்களவையில் எதிர்த்து வாக்களித்திருந்தால் அந்த சட்டமே வந்திருக்காது என்றும் கூறினார்.
குடியுரிமை திருத்த சட்டம் மூலமா அச்சுறுத்தல் ஏற்பட்டப்போ அதுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தை நடத்தி 1 கோடி மக்கள்கிட்ட கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சோம். ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்ச கட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி. குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநிலங்களில் அதிமுக உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிச்சிருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது.
சிறுபான்மை மக்கள் அதிமுகவை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என சாடிய முதலமைச்சர், இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்பட்டுவிட்டு எந்த கூச்சமும் குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இஸ்லாமிய விழாக்களில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்வதாகவும் விளாசினார்.
ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி என்ன கேட்டார்? குடியுரிமை திருத்த சட்டத்தால ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார், யாருக்கு குடியுரிமை பறிபோனதுன்னு கேட்டார். இதை சிறுபான்மையின மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க. இப்போ அவர் எந்த கூச்சமும் இல்லாம இஸ்லாமிய விழாவில் போய் கலந்துக்கிறார். ஆபத்து வரும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு விட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இப்படி சிலர் இப்தார் விழாவில் கலந்துக்கிறாங்க.
தொடர்ந்து பேசிய அவர், வகுவு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டுவர திமுக ஒருபோதும் அனுமதிக்காது என்றும், பாஜகவின் சதித்திட்டங்களை முறியடிப்போம் எனவும் கூறினார். ஒருவேளை வகுவு வாரிய திருத்த சட்டத்தை நிறைவேற்றினால் அதனை ரத்து செய்ய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என அறிவித்து அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இப்போ கூட வக்ஃப் வாரிய சட்டத்திட்ட மசோதா இந்திய அளவில் பேசும் பொருளாகி இருக்கு. சிறுபான்மையின மக்களுடைய உரிமையை பறிக்கிற நோக்கத்தோடு பாஜக இதை கொண்டு வர பார்க்கறாங்க. அதையும் நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சிகளும். ஒருவேளை அது சட்டமானால் அதை ரத்து செய்ய உச்ச நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்று ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். பாஜக அரசோட சதித்திட்டங்கள் நிறைவேற திமுக ஒருபோதும் அனுமதிக்காது. உறுதியாக போராடுவோம். உங்களுக்கு எப்போதும் துணையாக நாங்கள் இருப்போம்.